Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜய் இன்று திருச்சி மலைக்கோட்டை மாநகரில் அரசியல் சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார். கடலூர் சந்திரசேகர் குறித்து கொடுத்த சனிக்கிழமை நேரப்படி துல்லியமாக மேடை ஏறி இருக்கிறார். அவருடைய அந்த பேருந்து பயணம் திருச்சி மரக்கடை வளாகத்திலே அங்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் எதிர்பார்ப்பு. இருபது லட்சம் பேர் இணையத்தை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன பேச போகிறார், என்ன அறைகோல் விடப் போகிறார், தமிழ்நாட்டினுடைய பூதாகார பிரச்சனைகளை பேசி திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு பெரிய அவதாரம் எடுக்க போகிறார். இப்படியெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு எந்த அவதாரமும் எடுக்க மாட்டார். அவதாரம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு அரசியல் தெரியவில்லை. அவருடைய தொண்டர் அடிப்பொடிகளுக்கு சரியாக எழுதி கொடுக்க தெரியவில்லை. அவருடைய வாகனத்தில் ஒளிபெருக்கி சரியாக அமைக்க தெரியவில்லை. திருச்சியினுடைய பூதாகார பிரச்சனை என்ன, உள்ளூர் பிரச்சனை என்ன, திருச்சியை சுற்றி இருக்கக்கூடியவருடைய பிரச்சனை என்ன, திமுகவால் திருச்சி எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது, திருச்சியில் நேரு மகேஷ் பொய்யாமொழி எப்படி திருச்சியை கட்டி ஆளுகிறார்கள் திமுக ஆட்சி காலத்தில், எப்படி பல ஆயிரம் கோடி நேரு குடும்பத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறது, இதையெல்லாம் எழுதி கொடுத்தவர்கள் சரியாக அந்த துண்டுச்சீட்டில் எழுதி கொடுக்கவில்லை. சாதாரணமாக தெருவிலே போகிற நாளாந்தர பேச்சாளர் ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகைக்காக பேசுகிறதை விட கீழான ஒரு அரசியல் பேச்சு தான். தமிழ்நாட்டினுடைய பூதாகார பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை பேச வேண்டிய தேவையை விஜய் தொட்டுக்கூட பார்க்கவில்லை. நேரு எப்படி இப்படி பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதியானார்? அமெரிக்காவில் நெப்போலியனுக்கு எப்படி ஆயிரம் ஏக்கர், அமெரிக்காவில் பண்ணை வீடு எப்படி? சாதாரண குமரேசனாக இருந்த இந்த நெப்போலியனுக்கு, நேருவினுடைய அக்காள் மகனுக்கு எப்படி அமெரிக்காவில் இவ்வளவு கோடிகளை குவிக்க முடிந்தது? ஆசியாவிலே பெரிய அரிசி ஆலை ஆசியாவிலே எப்படி சாத்தியம் நேருவுக்கு? காவேரி மருத்துவமனை திடீரென்று பார்த்த பக்கம் சென்னை முழுக்கும் காவேரி மருத்துவமனை, ஒரு மருத்துவமனை பல நூறு கோடி. திரும்பிய பக்கமெல்லாம் அப்போலோ ரெட்டிக்கு இணையாக அத்தனை காவேரி மருத்துவமனைகள். ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் பலாயிரம் கோடி சொத்து மதிப்போடு எங்கு நோக்கினோ ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் டிவிஹெச். இது அமெரிக்கா வரை தன்னுடைய சங்கிலி தொடர்பு நிறுவனமாக மாறியிருக்கிறது. இதையெல்லாம் விஜய் பேசுவார். திருச்சியை நேரு குடும்பத்திலிருந்து மீட்டெடுப்பார், திருச்சியை திமுக குடும்பத்திலிருந்து மீட்டெடுப்பார். இதையெல்லாம் எதிர்பார்த்து போன அந்த தொண்டனுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. திருவோரத்தில் வெற்றி கொண்டானை போல, நன்னிலம் நடராஜனை போல பேசிவிட்டு போய்விட்டார் விஜய். இப்படியான ஏக்கம்தான் தொண்டர்களுக்கு. அடுத்து திமுகவினுடைய ஆட்சி ஆட்சி கட்டிலுக்கு போகுமா அல்லது போகாமல் அதிமுக ஆட்சி கட்டிலுக்கு வருமா? இந்த அரசியல் எதிர்பார்ப்பை தமிழ்நாடே எதிர்பார்த்து இவர் எதை பேச போகிறார், என்ன பேச போகிறார், என்ன அரசியலை பேச போகிறார், மாநில அரசியலா மத்திய அரசியலா, இப்படியெல்லாம் எதிர்பார்த்து காற்று கிடந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அந்த இணையதள வாசிகள் போடுகிற அந்த அவர்களுடைய மனக்குமுறலை நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. விஜயினுடைய அரசியல் என்பது ஆரம்பிக்கப்பட்ட இடத்திலே தான் நின்று கொண்டிருக்கிறது. காரணம், அவருக்கு எழுதி கொடுக்கக்கூடிய அந்த எழுத்தாளர்கள் அவ்வளவுதான் அரசியல் தெரியும். யாரையும் நீங்க நேரடியாக அல்லது மறைமுகமாகவோ அவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை எழுதக்கூடாது. அப்படி எழுதினால் பேசினால் நீதிமன்றத்திற்கு விஜய் செல்ல நேரிடும் என்று அவரை சுற்றி உள்ளவர்களே அவரை அச்சுறுத்துகிறார். இந்த நபர் எப்படி இந்த அதிரடி அரசியலுக்கு வர முடியும்? தமிழ்நாட்டினுடைய பூதாகார பிரச்சனை, கல்வி இலவசமாக கிடைக்க வேண்டும், மருத்துவம் இலவசமாக கிடைக்க வேண்டும், மதுக்கடை ஒழிக்க வேண்டும், சாதி சனாதன கொலைகள் நிறுத்த வேண்டும், சாதி ஒழிக்க வேண்டும். இப்படி ஜீவாதாரமான பல பிரச்சனைகள் ஒவ்வொரு தமிழனையும் தட்டி பார்க்கிறது. அது அவனை வெட்டி பார்க்கிறது.
இதை இதுதான் அனைத்துக்குமான ஆதாரம், அனைத்துக்குமான அடிப்படை பிரச்சனை. தமிழ்நாட்டில் நடக்கிற குற்றங்கள் எல்லாம் மதுவிலும் கஞ்சாவிலும் நடக்கிறது. இது ஒழிக்கப்பட வேண்டும். ஒழிக்கப்படுவதற்கான எந்த திட்டமும் விஜயிடம் இல்லை, திமுகவிடமும் இல்லை. அடிப்படையாக இங்கு சாதி தாண்டவம் எடுத்து சாதி தலைவிரித்தாடுகிறது. சாதிய தலைவர்கள் தான் அரசியலை தீர்மானிக்கிறார்கள். சாதி தான் அரசியலை தீர்மானிக்கிறது. எந்த சாதி எங்கு அதிகமாக இருக்கிறார்களோ அந்த வேட்பாளர் அங்கு நிறுத்தப்படுகிறார். சாதியை ஒழித்த தந்தை பெரியார் ஒழிக்கப்பட்டு விட்டார். திராவிட இயக்கங்கள் திமுக, அண்ணா திமுக இரண்டுமே எந்த சாதி பெரும்பான்மை மக்கள் வாக்கு அடைய முடியும், அதற்காக அந்த சாதி வேட்பாளரை அங்கு நிறுத்த வேண்டி இருக்கிறது. இதுதான் சாதி மீண்டும் மீண்டும் அந்த தீ பரவிக்கொண்டே இருக்கிறது. அந்த தண்ணீர் தெளிப்பதற்கு ஆட்களே இல்லை. விஜயிடம் அது பற்றி எந்த திட்டம் இல்லை. அது பற்றி அவருக்கு தெரியவும் தெரியாது. வசனம் எழுதி கொடுக்கிற நபர் எதை சொல்லுகிறாரோ அதை திரைப்படத்தில் பேசுவதைப் போல பொது திருச்சி அந்த கூட்டத்திலும் பேசிவிட்டு கடந்து போய்விட்டார். இது பேசுவதற்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம் தேவையே இல்லை, இவ்வளவு பொதுக்கூட்டம் தேவையே இல்லை, இத்தனை பேர் சேர்த்த வேண்டிய அது அவசியமே இல்லை. வந்து சேர்ந்தவர்களுக்கு என்ன கருத்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது? தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறதா? மதுக்கடையை மூடுவேன், மதுக்கடையை மூடுவேன் இப்படி சொல்லிக்கொண்டே இருந்தால் இந்த செய்தி மக்களிடம் தொடர்ந்து கடத்தப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு கோடி தமிழர்கள் மதுக்கடையில் பங்கு வாடிக்கையாளர்களாக இருக்கிறார்கள். கல்வி தனியார் வசம் போய்கொண்டே இருக்கிறது. கல்வி இலவசமாக கிடைப்பதற்கில்லை, அது எட்டா கனியாக மாறிவிடுகிறது. நகராட்சி பள்ளிகளுக்கு போகிற அந்த தமிழ் குழந்தை சாப்பாட்டு தட்டோடு போகிறது. சாப்பாட்டு தட்டும் புத்தக பையும் ஒன்றாக போகிறது. இன்னொரு பக்கம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு வசதி படைத்தவர்கள் போகிறார்கள். சிபிஎஸ்இ பள்ளிக்கு அதை விட வசதி படைத்தவர்கள் போகிறார்கள். சார் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அதை விட வசதி படைத்தவர்கள் போகிறார்கள். இப்படி கல்வி பல வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இது அனைவருக்கும் ஒரே கல்வி, ஏழை பணக்காரன் அத்தனை பேருக்கும் ஒரே கல்வி என்கின்ற கொள்கை விஜயிடம் இருக்குமா என்றால் அவர் அதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கு நேரமே இல்லை. பின் எதை பற்றி சிந்திக்கப் போகிறார்? எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்ந்து விட வேண்டும்.
யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலை இல்லை. இந்த கூட்டம் திரைப்படத்துறையில் கவர்ச்சி கூட்டம். கவர்ச்சி கட்டழகன் கோடம்பாக்கத்து குமரிகளோடு கொஞ்சி நடித்து பாலியல் உணர்ச்சிகளை தூண்டுகிற அரசியல் அடிப்படை அறிவே இல்லாத, அரசியலே தெரியாத, கம்யூனிசமே தெரியாத, தமிழ் தேசியமே தெரியாத ஒரு திரைப்பட மெழுகு பொம்மை. இந்த நபர்தான் விஜய். இவர்தான் முதலமைச்சர் நாற்காலிக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு த ஒரு பக்கம் ஸ்டாலின் முதலமைச்சர் நாற்காலி, ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி முதலமைச்சர் நாற்காலி, தமிழ்நாடுடைய பட்டி தொட்டியெல்லாம் அதிமுகவின் பொதுச் செயலர் எடப்பாடி முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்கிறார். இப்படி நாற்காலிக்கு பலமான போட்டி. யார் நாற்காலி இருபத்தி ஆறிலே அமருவது என்பது மிக கடுமையான போட்டி. அந்த போட்டியில விஜய் நானும் அந்த போட்டியிலே கலந்து கொண்டு இருக்கிறேன் என்று எழுபத்தி ஐந்து வருட கட்சி திமுக, ஐம்பது வருட கட்சி அதிமுக, ஒரு வருட கட்சி தவெக. இந்த தவெக எழுபத்தி ஐந்து வருட கட்சியை முந்தி ஐம்பது வருட அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ஆட்சியில் அமரும் என்பது இது கனவா நனவா? திமுகவையும் தோற்கடித்து அதிமுகவையும் தோற்கடித்து முதலமைச்சர் நாற்காலிக்கு வர முடியுமா? இப்படி பல நடிகர்கள் வந்து தோத்து போனார்கள் எம்ஜிஆரை தவிர. விஜயகாந்த் வந்தார், சரத்குமார் வந்தார், பாக்யராஜ் வந்தார், டி ராஜேந்தர் வந்தார், சிவாஜி வந்தார். இப்படி பல பேர் வந்து கமலஹாசன் கடைசியாக வந்தார். இவர்களெல்லாம் அந்த நாற்காலியை நோக்கி நகரவே முடியவில்லை. நாற்காலிக்கு அருகிலே போக முடியவில்லை, நாற்காலியை பார்க்கவே முடியவில்லை. அது அந்த நாற்காலி கோபாலபுரத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு விட்டது. அங்கிருந்து சில காலம் போயஸ் கார்டனுக்கு எடுத்து செல்லப்பட்டு விட்டது. இரண்டு பக்கம் அந்த நாற்காலி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர் விஜய் போயஸ் கார்டனும் கோபாலபுரமும் தாண்டி இந்த நாற்காலிக்கு போக முடியுமா? அது மிக சாதாரணமான பிரச்சனையா? இந்த நாற்காலியை அடைவது என்பது தமிழ்நாட்டில் பல பேருடைய கனவு. சசிகலா கனவு, டிடிவி கனவு, ஓபிஎஸ் கனவு, பல பேருடைய கனவு நாற்காலியை எப்படியாவது அடைந்து விட முடியுமா என்பது. ஆனால் விஜயை பொறுத்தவரை அந்த நாற்காலி கனவில் அடைந்து விட்டதாகவே நினைத்து கொண்டிருக்கிறார். காரணம், சினிமாத்தனம் என்பது அப்படித்தான். சினிமாவிலே முதலமைச்சர் என்பது அவருக்கு போடப்படுகிற அரிதார பூச்சு, மேக்கப். முதலமைச்சர் அரிதாரம் போட்டு விடலாம், ஆனால் அந்த அரிதாரம் சில மணி நேரத்தில் தானாக கலைந்துவிடும். அந்த கற்பனையில்தான் விஜய் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி கூடுகிற கூட்டம், சினிமா கவர்ச்சியால் கூடப்படுகிற கூட்டம் தன்னை முதலமைச்சர் நாற்காலிக்கு ஏற்றி தோளிலே சுமர்ந்து அந்த நாற்காலியில் தன்னை அமர்த்தி விடும் என்று நினைக்கிறார். இது எவ்வளவு தூரம் சாத்தியம்? இது எவ்வளவு தூரம் நடக்கும்? இதெல்லாம் கடந்த காலங்களிலே அரசியல் நாற்காலிக்கு, முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்தவர்களுடைய அனுபவங்களை விஜய் தோண்டி துருவி பார்ப்பது நல்லது. பல பேர் இந்த நாற்காலிக்கு வருவதற்கு முன்பே காணாமல் போய்விட்டார்கள். பல பேர், விஜயகாந்தை போன்ற பல பேர் அந்த நாற்காலி கனவு என்பது கருகி போய்விட்டது. ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்து ஜெயலலிதாவாலே அந்த கட்சி உடைக்கப்பட்டது, பிளக்கப்பட்டது. இப்படி கமலஹாசன் கடைசி காலத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வாங்கிவிட்டு அறிவாலயத்தில் அந்த கட்சியை அங்கே அடமானம் வைத்து விட்டு போய்விட்டார். இப்படியான பல வரலாறுகள் அந்த முதலமைச்சர் நாற்காலிக்கு நகர்ந்தவர்களிடம் இந்த அரசியல் இன்று வரை அவர்களிடம் ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த நாற்காலி என்பது மிக எளிதான நாற்காலி அல்ல. அண்ணாவுக்கு பதினெட்டு வருடங்கள் பிடித்தது. நாற்பத்தி ஒம்போதுல திமுக ஆரம்பிக்கப்பட்டு அறுபத்தி ஏழில் தான் அந்த நாற்காலி அண்ணாவுக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு கிடைத்தது. இரண்டு பேர் தான் இந்த நாற்காலியினுடைய நிரந்தர பாதுகாவலர்கள். அந்த பாதுகாப்பை உடைக்கக்கூடிய வலிமையானவரா விஜய் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.